நண்பர்களே அனைவருக்கும் வணக்கம். நமது பதிவை பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நண்பர்களே, நமது my v3 ads-க்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு 18க்கு மேலே ZONAL Office மண்டல வாரியாக காணப்படுகிறது. இந்த ZONAL Office வந்து பார்த்திங்கன்னா இன்று ஒரு தகவல் ஒன்று பரவிக்கிட்டு இருக்கு. அதாவது ZONAL Office எல்லாம் க்ளோஸ் பண்ணிட்டாங்க அப்படின்ற மாதிரி. கண்டிப்பாக ஜோனல் ஆஃபீஸு எந்த ஆஃபீஸும் க்ளோஸில் இல்லை. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா Independence Day-க்கு நமது MD நம்முடன் இருப்பாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க சில நபர்கள்லாம். கண்டிப்பாக MD வந்து இந்த முறை பெயில் கிடைப்பது உறுதி அப்படின்ற மாதிரி தகவல் வெளியாகி உள்ளது. அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா பெயில் மனு வந்து இன்னும் சில நாட்களுக்குள்ளே கண்டிப்பாக மனு தாக்கல் பண்ண போகிறாங்க. ஷூராக இந்த முறை வந்து நமது MD சாருக்கு பெயில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி தெரிய வருகிறது. அடுத்து வந்து my v3 ads-இல் MD வெளியே வந்தவுடன் ஏதாவது மாற்றங்கள் வருமா அப்படின்ற மாதிரி சில நபர்கள் கேட்கிறார்கள். கண்டிப்பாக எந்தவித மாற்றங்களும் இல்லை, சரிங்களா? முதல்ல அவர் வந்து MD வெளியே வந்தவுடன் நமக்கான பணியை தான் வந்து ஃபஸ்ட்டில் வந்து தொடங்க போகிறாரு. அதால் வந்து நீங்கள் தைரியத்தோடும் தன்னம்பிக்கையோடும் இருக்கலாம். குறிப்பாக இந்த மணி விஷயத்தில் வந்து எல்லோரும் படுற கஷ்டம் எல்லாருக்குமே தெரியும். குறிப்பாக இதை இவருக்கு எம்டிக்கிட்டேயும் சொல்லியிருக்காங்க. ஸோ வந்தவுடன் கண்டிப்பாக இந்த பிரச்சனைகளை வந்து முழு கவனம் செலுத்துவார் அப்படின்ற மாதிரி எதிர்பார்க்கப்படுகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.